நந்தவனபுரோன்ற ஊர்ல சகுந்தலான்னு ஒரு தைரியமான மாமியார் இருந்தாங்க. அப்படிப்பட்ட தைரியமான மாமியாருக்கு கல்பனான்னு ஒரு அப்பாவி மருமக இருந்தா. ரமேஷ்னு ஒரு பையன் இருந்தான். கல்பனாவோட அப்பாவி தனத்தை புரிஞ்சுக்கிட்ட மாமியார் சகுந்தலா அவளுக்கு எல்லா வேலைகளையும் சொல்லி திட்டியும் சொல்லுவாங்க. அம்மா பேச்சுக்கு மறு பேச்சு பேச மாட்டாரு ரமேஷ், அமைதியா இருப்பாரு. கல்பனா தான் இதனால ரொம்பவும் அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருந்தா. ஒரு நாளைக்கு, என்ன இது, என்ன நடக்குது வீட்டில்? அப்படியே இருக்கு, போட்ட பாத்திரம் எல்லாம் தேய்க்காம அப்படியே தூசா இருக்கு. இது வீடு தானா இல்ல காடா? வீட்டில் மருமக இருக்கான்னு தான் பேரு, ஆனா என்ன பிரயோஜனம், அப்படியே தான் இருக்கு. அது அது அத்தை, இன்னைக்கு வெள்ளிக்கிழமைன்னு மஞ்சள் தேய்ச்சி குளிச்சு சாம்பிராணிலாம் போட்டு பூஜை வேலையெல்லாம் இப்பதான் முடிச்சேன், இப்பதான் சமைக்கணும். அது சரி, உன்னை சிங்காரிச்சுக்கிறதுலயே நேரம் உனக்கு கரெக்டா இருக்கு. மற்ற வேலைக்கெல்லாம் எங்க நேரம் இருக்க போகுது? வீட்டில் என் பையனும் உன்னை அதட்டி பேசுறதில்ல, அதனால தான் நீ இப்படி இருக்க. சுறுசுறுப்பா எல்லா வேலையும் முடிக்கணும்னு உனக்கு தெரியாது. அப்ப அப்படியே எல்லா வேலையும் இருக்கு, எல்லாம் நான் சொல்லணுமா? அத்தை, இப்பதான் அவர் வெளியே போயிருக்காரு, ஏதோ வேலை இருக்குன்னு போனாரு. உன்னாலதான் அவன் இப்படி மாறிட்டான். நான் எങ്ങനെ சொல்றது, அவன்கிட்ட நில வேலை விவசாயம் வேலை பாருன்னு சொன்னா கேட்க மாட்டேங்கிறான். வியாபாரம் வச்சு தாரேன்னு சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறான். என்ன காலி பண்றதுக்கு ஏதாவது வழி ஏதாவது போட்டு வச்சிருக்கியா என்ன? ஐயோ ராமா ராமா, என்ன வார்த்தை அத்தை இதெல்லாம்? போதும் போதும், உன் நாடகம் நடிப்பு எல்லாம், முதல்ல இருக்கிற வேலையை பாரு அப்படின்னுட்டு கல்பனா ரொம்ப அழுதுகிட்டே கிச்சனுக்குள்ள போனா. ஒரு பக்கம் மாமியார் இப்படி பேசுறாங்க, இன்னொரு பக்கம் கணவர் ரமேஷ் எந்த வேலைக்கு போகாம சும்மா இருக்காரு. எப்படிடா எல்லாத்தையும் சமாளிக்க போறோம்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கும் போது ரமேஷ் வந்தாரு. அம்மா சகுந்தலாவை பார்க்க முடியாம ரமேஷ் கிடுகிடுன்னு கிச்சன்ல இருந்த கல்பனா கிட்ட பேசினாரு.
நல்ல வேளை நீ இங்க இருக்க, உன்னை தேடிதான் அம்மாவை பார்க்க முடியாம இங்க வந்த. ஏங்க இப்படி பயப்படாம ஏதாவது வேலைக்கு போலால, அப்பா உங்களை யாரும் எதுவும் கேட்க மாட்டாங்க. எனக்கும் வேலைக்கு போகணும்னு தான் தோணுது, ஆனா இப்ப எந்த வேலையும் கிடைக்கல. அதான் அம்மாவை பார்க்க முடியாம இங்க வந்தேன். அம்மா ஏதாவது சொல்லிட்டே தான் இருப்பாங்க, எதுவும் கண்டுக்காத. அவங்க அப்படிதான், அவங்கள மாத்த முடியாது. அவங்க நம்மள திட்டிட்டு தான் இருப்பாங்க. நம்ம தான் எல்லாத்தையும் புரிஞ்சு நடந்துக்கணும், அது தெரிஞ்சுக்கோ.
என்னங்க, அதுக்காக நீங்க இப்படியே இருந்தா எப்படிங்க? அந்த சமயம் சகுந்தலா அம்மா கிச்சனுக்குள்ள வந்தாங்க. பையனை பார்த்து கோவப்பட்டாங்க. ஆனா அங்க எதுவும் கேட்க முடியாதுன்னு மருமகளை திட்டினாங்க சகுந்தலா அம்மா. நினைச்சேன், நீ தான் இவனுக்கு கீ கொடுத்து எல்லாத்தையும் மாத்திக்கிட்டு இருக்கன்னுட்டு. இவன் எங்க இருந்து உருப்பட போறான் உன் பேச்ச கேட்டா? நீ தான் ஏதோ ஆட்டைய போடுறதுக்காக இதெல்லாம் பண்ணிட்டு இருக்க. ஆனா வெளியே இருந்து பாக்குறவங்க மட்டும் நான் திமிரு பிடிச்சவ, நான் உன்னை இப்படி கொடுமைப்படுத்துறேன் அப்படின்ற எல்லா பேரையும் எனக்கு தான் கொடுக்குறாங்க. நான் சொல்றத யாரு என்ன கேட்டிருக்கீங்க? என்னை புரிஞ்சுக்கிட்டா தானே வீட்டு நல்லதுக்காக தான் நான் சொல்றேன்றதே எல்லாருக்கும் புரியும். என்னை என்னைக்காவது மதிச்சு நடந்திருக்கீங்களா? உங்க இஷ்டத்துக்கு இருக்கீங்க அப்படின்னு சகுந்தலா அம்மா ஒரு பக்கம் கோவமாவும் இன்னொரு பக்கம் வருத்தமாவும் பேசிட்டு அங்கிருந்து கண்ணீரோட வெளியே நடந்து போனாங்க.
இப்படி மாமியார் போனதுக்கு அப்புறமா கல்பனா கூட அந்த நிலைமையை நினைச்சு ரொம்ப ரொம்ப வருத்தப்பட்டா. அன்னைக்கு நாள் முழுக்க கல்பனாக்கு ஒரே ஒரு யோசனை தான், ஏதாவது பண்ணணும், எப்படியாவது ரமேஷை மாத்தணும், நம்மளும் ஏதாவது பொழைக்கிற வழியை பார்க்கணும்னுட்டு யோசிச்சுக்கிட்டே இருந்தா கல்பனா. அடுத்த நாளைக்கு கணவருக்கும் மாமியாருக்கும் சாப்பாடு பரிமாற உட்கார வச்சா. என்ன இன்னைக்கு பயங்கரமா இருக்கு வாசனை எல்லாம், ஏதாவது மல்லிப்பூ ஏதாவது சமைச்சிருக்கியா என்ன?
அம்மா, எதுக்கு இந்த பேச்செல்லாம் சாப்பிடும் போதுமா?
அதுக்கு இல்லப்பா, நல்லா கம கமன்னு வாசனை வந்தோன்னே எனக்கு கொஞ்சம் டவுட் வந்துருச்சு.
அம்மா, கல்பனா இன்னைக்காக நமக்குன்னு ஏதோ ஸ்பெஷலா பண்ணிருக்கா. ஆமால கல்பனா?
ஆமாங்க, நீங்க ரெண்டு பேரும் நான் சமைச்சதை சாப்பிட்டுட்டு ருசி எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. அந்த ஸ்பெஷல் ஐட்டம் என்னன்னு வச்சா தானே சாப்பிட்டுட்டு சொல்ல முடியும் அப்படின்னு கல்பனா அவ கணவர் ரமேஷ்க்கும் மாமியார் சகுந்தலாக்கும் அவ செஞ்ச பக்கோடிய கொடுத்தா. அதை அவங்க சாப்பிட்டோன்னே ரொம்ப ருசியா இருந்தது அவங்களுக்கு. ஆனா சகுந்தலா அம்மா இப்படி சொன்னாங்க.
ஏண்டா ரமேஷ், இந்த மாதிரி பக்கோடா வெளிய நல்லா ருசியாவே கிடைக்கும். இதெல்லாம் கிடைக்காத மாதிரி ஏதோ புகழ்ந்து பேசுற உன் மனைவிய என்னடா இதெல்லாம்? அம்மா, நல்லா தானம்மா பண்ணிருக்கா, குத்தம் சொல்லாம சாப்பிடுங்கம்மா. எதுக்கு எல்லாத்துக்கும் அவளை ஏதாவது சொல்லிட்டே இருக்கீங்க? சாப்பிடுங்கம்மா.
அத்தை சாப்பிடுங்க அத்தை, என்னங்க நீங்க கூட சாப்பிடுங்க அப்படின்னு கல்பனா செஞ்ச பக்கோடாவை சாப்பிட்ட சகுந்தலா அம்மா இன்னும் இன்னொன்னு மொத்த பக்கோடாவையும் சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க. ரமேஷ் மட்டும் என்ன இன்னும் இன்னொன்னு நிறைய பக்கோடாவை சாப்பிட்டாரு. இப்படி பக்கோடா சாப்பிடும் போது மட்டும் அவங்க முகம் பிரகாசமா பல்ப் எரிஞ்ச மாதிரி இருந்தது. இங்க எப்படிங்க இருக்கு அத்தை, எப்படி இருக்குதா?
ஆஹா, அற்புதம். இதை விட ருசியானது எங்கேயும் கிடைக்காது. உனக்கு எப்படிமா இருக்கு?
ருசியா இருந்துட்டா மட்டும் என்ன பெருசா சாதிச்சிட போறாளா என்ன? இது பெரிய வராத விஷயம் யாருக்கும். ரொம்ப நல்லா புகழ்ந்து தள்ளுறதுக்கு எல்லாராடியும் இதை விட கூட ருசியா சமைக்க முடியும். இது ஒன்றும் பெருசு இல்லை.
அம்மா, என்னம்மா இந்த பேச்செல்லாம்? நல்லா ருசியார சாப்பிட்டுட்டு இப்படி அவளை நல்லா திட்டுறியேம்மா.
பின்ன இவள இப்படி பேசாம புகழ்ந்து தங்க வளையலா பரிசா கொடுக்க சொல்ற? அது இருக்கட்டும் கல்பனா, எதுக்கு இன்னைக்கு பக்கோடா பண்ண? அத்தை, நான் இந்த மாதிரி பக்கோடா வியாபாரம் பண்ணலான்னு இருக்கேன் அத்தை. அதான். வியாபாரமா? நீயா? இங்க பாரு, உன் வியாபாரத்துக்கெல்லாம் என்னால ஒரு காசு கூட செலவு பண்ண முடியாது. எல்லாத்தையும் நீ தான் பாத்துக்கணும். அத்தை, அதெல்லாம் ஒன்றும் நீங்க உதவி செய்ய வேண்டாம். அப்பா கிட்ட கொஞ்சம் காசு கேட்டிருக்கேன், அவர் தரேன்னு சொல்லியிருக்காரு. நானும் சேர்த்து வச்சிருக்கேன், அதுல பண்றேன் அத்தை.
சூப்பர் கல்பனா, எல்லாரும் எனக்கு இந்த வேலை வராது அந்த வேலை வராது நம்மளையே எல்லாரும் சொல்றாங்க. நாளைக்கே உன் வியாபாரத்தை ஆரம்பி, நான் உனக்கு சப்போர்ட்டா இருக்கேன். நீ கண்டிப்பா பெரிய ஆளா வருவ.
இங்க பாருங்க, வியாபாரத்துல ஏதாவது பிரச்சனைனா என்ன தேடி வராதீங்க. உங்களோட கர்மா உங்களோட இஷ்டம்.
அப்படி சொல்லிட்டு ரொம்ப திமிரா நடந்து போனாங்க சகுந்தலா அம்மா. அடுத்த நாளைக்கே கல்பனா அவளோட பக்கோடா வியாபாரத்தை ஆரம்பிச்சா. அவளுக்கு உதவியா சப்போர்ட்டா அவ கணவர் ரமேஷ் நின்னாரு. கொஞ்சம் கொஞ்சமா கஸ்டமர்ஸ் வர ஆரம்பிச்சாங்க. ருசி ரொம்ப சூப்பரா இருக்கவும் கல்பனாவோட பக்கோடா வியாபாரம் சூடு பிடிச்சுது. இப்படி நிறைய கஸ்டமர்ஸ் வர ஆரம்பிச்சாங்க. நல்ல லாபத்தை பார்த்தாங்க. அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க எல்லாருமே கல்பனாவோட பக்கோடா கடைக்கு வந்து பக்கோடா சாப்பிட ஆரம்பிச்சாங்க. ஊர் முழுக்க ஃபேமஸ் ஆனா கல்பனா. ஸ்டார் ஹோட்டல்ஸ்ல இருந்து கூட கல்பனாக்கு பக்கோடா ஆர்டர் வந்தது. அவ அவங்களுக்கும் சமைச்சு கொடுத்தா. இதை பார்த்த சகுந்தலா அம்மாக்கே ஆச்சரியமா இருந்தது.
அம்மா, நாங்க நல்லபடியா வியாபாரம் பண்றோம்மா. கல்பனாவோட பக்கோடா வியாபாரம் தான் இப்ப குடும்பத்துக்கே நல்ல பேரை எடுத்து கொடுத்துருக்கு. இவ்ளோ நல்லா பண்றா.
ஆமா கல்பனா, நான் உன்னை பேசக்கூடாத வார்த்தையெல்லாம் பேசிட்டேன். குடும்பத்தை ஆனா இப்ப நீ தான் காப்பாத்துற. இந்த குடும்பத்துக்கு நல்ல பேரையே எடுத்து கொடுத்துருக்க. ரொம்ப நல்லா குடும்பம் நடத்துற, வியாபாரமும் பார்க்கற. ரொம்ப நன்றிம்மா. நான் அப்படி பேசினதுக்கு என்னை மன்னிச்சிரு கல்பனா, சாரி. ஐயோ பெரியவங்க, நீங்க சொல்றதெல்லாம் எப்படி தான் தப்பாகும்? நீங்க எங்களுக்கு நல்லதுதான் செய்வீங்க நான் நம்புறேன். சரி, உன் பக்கோடா வியாபாரத்துல எனக்கும் கொஞ்சம் ஏதாவது வேலை தரியா? சம்பளம் கூட வேண்டாம், பக்கோடா சாப்பிட்டுக்கிட்டே உன் கூட இருக்கேன் அப்படின்னு சகுந்தலா அம்மா பேசினதுக்கு ரமேஷும் கல்பனாவும் சிரி சிரின்னு சிரிச்சாங்க. இப்படி திமிரு பிடிச்ச கர்வமான அத்தை கூட கல்பனாவோட பக்கோடா வியாபாரத்துக்கு துணையா இருந்தாங்க. தாரா ஒரு சாதாரண நடுத்தர குடும்பத்திலேருந்து வந்த பொண்ணு. அவளுக்கு 20 வயசு. அவ்வளவா படிக்கவும் இல்லை. அழகா இருக்கான்னு நிறைய சம்பந்தங்கள் வந்தது தாராக்கு. அவ அழகுன்றதுக்காகவே நிறைய சம்பந்தங்கள் வந்தது. தாராவோட அப்பா சுப்பையாக்கு பொண்ணு நமக்கு தெரிஞ்சவங்க யாராவது கல்யாணம் பண்ணா நல்லா இருக்கும், அவளை நல்லா பார்த்துப்பாங்கன்னு நினைச்சாரு. சுப்பையா ஃப்ரெண்ட் சீனையா தாராவா ஒரு பையனுக்கு கேட்கவும் தாராவா மாதவுக்கு கல்யாணம் பண்ணி வச்சாங்க. ஜனங்க எல்லாரும் ரெண்டு ஃப்ரெண்ட்ஸும் சம்பந்திங்களா ஆயிட்டாங்க, சொந்தக்காரங்களா ஆயிட்டாங்கன்னு சந்தோஷப்பட்டாங்க. தாராக்கு படிச்ச நல்ல பையன் கிடைச்சிருக்கான், அவ அதிர்ஷ்டசாலி, ரொம்ப நல்ல வாழ்க்கைய வாழ போறான்னுட்டு சந்தோஷப்பட்டாங்க. எல்லாரும் சந்தோஷமா இருந்தாங்க. ஆனா தாராவோட அம்மா ரமன் அம்மா மட்டும் தாரா எப்படி இருக்க போறாளோன்னு கவலைப்பட்டாங்க. எந்த டௌரியும் இல்லாம தாராவை கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டோம். அதனால அவளை எந்த கொடுமையும் அவங்க பண்ணக்கூடாது. எதுவும் இல்லாத தானே வந்த அப்படின்னு சொல்லி சொல்லி காட்டிடக்கூடாது. எந்த கஷ்டமும் படாம இங்க வளர்ந்தா. ஐயோ, இப்பவே அந்த பொண்ணுக்கு எல்லாம் சொல்லி கொடுத்துடணும். கல்யாணம் ஆன கொஞ்ச நாள் கழிச்சு ரமணம்மா அங்க தாராவை பார்க்க அவ வீட்டுக்கு போனாங்க. அங்க மாப்பிள்ளையோட அம்மா சுகுணா அவங்கள வரவேற்த்தாங்க. நல்லா இருக்கீங்களா சம்பந்தி? நல்லா இருக்கேங்க. ஆமா, என் பொண்ணு எங்க கிச்சன்ல சமைச்சுக்கிட்டு இருக்காளா என்ன? ஏங்க, புது மருமக கிட்ட நான் எதுக்கு அந்த வேலையெல்லாம் சொல்ல போறேங்க? ஏங்க, அப்பனா என் பொண்ணை எந்த வேலையும் வாங்காம அவளை அப்படியே இருக்க வச்சிருக்கீங்களா அப்படின்னு ரமணம்மா பேசினது சுகுணாக்கு சுத்தமா பிடிக்கவே இல்லை. ஏதோ பொண்ணு மேல இருக்க பாசத்துல அப்படி பேசுறாங்கன்னு சாதாரணமா எடுத்துக்கிட்டாங்க.
தாரா உள்ள தூங்கிட்டு இருக்காங்க, நீங்களே போய் அவளை எழுப்புங்க. ரமணம்மா தூங்கிட்டு இருந்த தாராவை திடுக்குன்னுட்டு எழுப்புனாங்க. ஆமாடி தாரா, தாரா, தாரா அப்படின்னு ரமணம்மா கத்தவோ தாராவோ திடுக்குன்னு எந்திரிச்சு உட்காந்தா. அம்மா எப்பமா வந்தீங்க? ஏமா இப்படி திடீர்னு ஏதோ நடந்த மாதிரி கத்துறீங்க? பயந்து போயிட்டேன். உனக்கு எங்க புரிய போகுது என் பயம் எல்லாம்? உனக்கு குழந்தை பிறந்து அதுக்கு கல்யாணம் ஆகி போனாதான் என் பயம் புரியும். வாங்க, அங்க அத்தை இருப்பாங்க, அவங்க கூட சேர்ந்து பேசலாம். தாரா, நமக்கு நடுவுல அவங்க எதுக்கு? இங்கேயே உட்காந்து ரெண்டு பேரும் பேசலாம். அம்மா, அத்தை ரொம்ப ரொம்ப நல்லவங்கம்மா. அந்த மாதிரி நல்லவங்கன்னெலாம் யாரையும் நம்பிடாத. இப்ப அவங்க என்கிட்ட என்ன பேசுனாங்கன்னு உனக்கு தெரியுமா? ஆ, என்னம்மா சொன்னாங்க அவங்க? நான் ஒரு வாரம் இங்க தானே இருக்க போறேன், எல்லாத்தையும் அப்புறம் சொல்றேன். அந்த சமயம் மாதாவோட தம்பி மதன் தாரா கிட்ட வந்து பேசினாரு.
அண்ணி, அண்ணி, ஓ அத்தை நீங்க வந்திருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க?
அப்ப ரமணம்மா மதனுக்கு எந்த ஒரு பதிலும் சொல்லாம அமைதியா உட்காந்துட்டு இருந்தாங்க. தாரா தான் மதன் கிட்ட பதில் கொடுத்தா. இப்பதான் வந்தாரு மதன் தம்பி, என் மேல கோவமா இருக்காங்களா, அதான் இப்படி சோகமா இருக்காங்க. சரி, என்கிட்ட ஏதாவது சொல்லணுமா?
ஆமா அண்ணி, வர வழியில ஒரு பண பைத்தியத்தை நான் பார்த்தேன். அது எங்க இங்க நம்ம வீட்டுக்கு வந்துட போதோன்னுட்டு நான் வட்டி காசு வாங்கினத அதுக்கு தெரியாம கிடுகிடுன்னு இங்க எடுத்துட்டு வந்துட்டேன். இதுல 5000 ரூபாய் இருக்கு. 3000 ரூபாய் எனக்கு காலேஜ் ஃபீஸ்க்கு தேவைப்படும். மீதி 2000 ரூபாவை நீங்க எடுத்துக்கோங்க. அண்ணா கிட்ட சொல்லிடுங்க. காசை எண்ணி பாத்துக்கோங்க அண்ணி, கரெக்டா கொடுத்துட்டேன்.
அப்படியா, கொடுங்க மதன் தம்பி. அப்படி மதன் காசு கொடுத்துட்டு அங்கிருந்து போயிட்டாரு. ரமணம்மா மட்டும் மதனை முறைச்சு முறைச்சு பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ஏன் தாரா, குடும்பம் மொத்தம் மாப்பிள்ளையோட பணத்துல தான் வாழறாங்களா? ஆஹா இல்லம்மா, மதனோட படிப்பு செலவு மட்டும்தான் அவர் பாத்துக்கிறாரு. மத்த எல்லாத்தையும் மாமா தாம்மா பாத்துக்கிறாரு. நல்லா இருக்கு. இப்பெல்லாம் விலைவாசி ரொம்ப அதிகமா இருக்கு. உன் கணவரோட வருமானத்தை உனக்கு மட்டும் எடுத்து வச்சுக்கோ, சேமிக்க கத்துக்கோ. இப்படி அடுத்தவங்களுக்கு செலவு பண்ணனா அனுமதிக்காத. நான் வரதுக்கு முன்னாடில இருந்து எல்லாரும் இப்படிதான் இருக்காங்க. நான் வந்தோன்னே ஏன் மாறணும்? எல்லாம் மாறிதான் ஆகணும். இப்ப நீ மட்டும் இருக்க, நாளைக்கே உனக்கு குழந்தை பிறந்ததுன்னா எல்லாத்துக்கும் அவங்க கையை ஏந்தி நிப்ப. அதெல்லாம் அவர் பார்த்து பாருமா. பொழைக்க கத்துக்கோ தாரா. நான் ஒன்று பண்றேன், உன் பேர்ல சீட்டு ஒன்று போடுறேன். உன்னோட கணவருக்கு தெரியாம மாசம் மாசம் 2000 ரூபாய் அனுப்பு. அதுல சேமிக்க கத்து கொடுக்குறேன் நான் உனக்கு. மறக்காம அனுப்பிடு. பொழைக்கிறதுக்கு அம்மா வழி மட்டும்தான் சொல்லித்தர முடியும். அதை புடிச்சுக்கிட்டு முன்னேறது உன் கையில தான் இருக்கு. அம்மா தெரியாம எப்படிம்மா 2000 ரூபாய் அனுப்ப முடியும்? ஏதோ ஒன்று பண்ணு, அதெல்லாம் நீ கொடுத்து தான் ஆகணும். நான் உன் நல்லதுக்கு தான் சொல்றேன்றத முதல்ல புரிஞ்சுக்கோ தாரா. அப்பப்பப்பா, எப்படியாவது அனுப்பிடுறேம்மா. 2000 ரூபாய் இல்லைனாலும் 1000 ரூபாவாவது அனுப்புறேன். முதல்ல உன் கதையை நிப்பாட்டு, இப்படி புராணத்தை ஆரம்பிக்காத. அதுக்கு அடுத்த நாள் சுகுணம்மா பசாருக்கு போக கிளம்பிட்டு இருந்தாங்க. அப்ப ரமணம்மா வந்து அவங்கள தடுத்தாங்க.
சம்மந்தி, நானும் தாராவும் போய் மார்க்கெட்ல வாங்கிட்டு வரோம். உங்களுக்கு எதுக்கு சிரமம், நீங்க இங்க ரெஸ்ட் எடுங்க. சரிங்க சம்மந்தி அம்மா, உங்க இஷ்டம்தான் எல்லாம். சரி இந்தாங்க, இந்த லிஸ்ட் எடுத்துட்டு போங்க. அப்படி லிஸ்ட்டை கொடுத்துட்டு உள்ளுக்குள்ள போயிட்டாங்க சுகுணா. அப்போ தாரா, அம்மா பசாருக்கு நம்ம ரெண்டு பேரும் போறது முக்கியமா என்ன? நான் உனக்கு வாழ்க்கையோட பாடம் சொல்லித்தரேன் வா. அப்படி ரெண்டு பேரும் கிளம்பி பசாருக்கு போனாங்க. பசாருக்கு போன தாரா லிஸ்ட்ல இருக்கிறத படிச்சுக்கிட்டு இருக்கும்போது ரமன் அம்மா இப்படி சொல்லிட்டு இருந்தாங்க. அண்ணா, ஒரு கேஜி அந்த காய் கொடுங்க. தம்பி, வெறும் அரை கேஜி மட்டும் போடு. அம்மா, அத்தை இதுல 1 கேஜின்னு போட்டிருக்காங்க. அரை கேஜிக்கு மட்டும் காய்கறியை வாங்கி அரை கேஜிக்கான காசை நீ தான் ஒளிச்சு வச்சுக்கணும். இதுதான் சிக்கனம். பச்சை மிளகாய் 1 கேஜி கொடுத்துருங்கண்ணே. வேண்டாப்பா, அரை கேஜி மட்டும் கொடு போதும். அம்மா, வாரத்துக்கு கொஞ்சமாவது தேவைப்படுமா? இங்க பாரு, காரத்தை கம்மி பண்ணி சம. காரம் சாப்பிட்டா இது வந்துரும் அது வந்துரும்னுட்டு சொல்லி பயமுறுத்து. இப்படிதான் பொழைக்கணும். சரியான கஞ்சு அம்மா நீனு. அப்படி எல்லா விஷயத்துலயும் எப்படி காசை எடுத்து வைக்கணும்னு ரமணம்மா தாராக்கு சொல்லி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் அவங்க கிளம்பி வீட்டுக்கு போயிட்டாங்க. தாரா அவங்க சொல்லி கொடுத்த எதையுமே ஃபாலோ பண்ணல. அவ சின்ன சின்னதா பூ கட்டுற வேலை, இந்த வேலை அந்த வேலைன்னு செஞ்சு 4 காசு சம்பாரிச்சா. அந்த காசு தான் சீட்டு கட்ட ரமணம்மாக்கு அனுப்பி வச்சா தாரா. கொஞ்ச நாட்கள் கழிச்சு ரமணம்மா திரும்பவும் தாராவை பார்க்க வரேன்னு கடிதாசி எழுதியிருந்தாங்க. அதை படிச்சுட்டு தாரா அவங்க அத்தை கிட்ட போய் விஷயத்த சொன்னா. அத்தை, எங்க அம்மா மறுபடியும் ஒரு வாரம் இங்க வராங்களாம். ஆமாடி, நீ உங்க அம்மா இங்க வந்ததுக்கு அப்புறம் கொஞ்ச நாள் அவங்க கூட ஊர்ல போய் ஒரு 10 நாள் இருந்துட்டு வா. கல்யாணம் ஆனது வந்ததுக்கு அப்புறம் நீ அங்க போவே இல்லையே. அத்தை, நீங்க எனக்கு ஒரு உதவி செய்யணுமே. எங்க அம்மா இங்க வந்து உங்ககிட்ட என் பொண்ணு நல்லா இருக்காளா, நல்லா குடும்பம் நடத்துறாளான்னு கேட்டா, அவ எங்க நல்லா இருக்கா, எல்லாம் என் பையனோட சம்பாத்தியத்தை அவளே போட்டி போட்டி வச்சுக்கிறா, எங்க யாருக்கும் தரதில்லைன்னு சொல்லணும். ஐயோ, எதுக்குமா இல்லாத போலாததெல்லாம் உன்னை பத்தி சொல்லணும்? இந்த மாதிரி ஆளுங்க கிட்ட இப்படிதான் இருக்கணும். தாரா, நீ உங்க அம்மாவை பத்தி தானே பேசிக்கிட்டு இருக்கமா? தெரியும் நான் யாரை பத்தி பேசுறேன்னுட்டு. அவங்க ஒன்றும் என்னோட சொந்த அம்மா கிடையாது, நான் அவங்களுக்கு பிறக்கல. என் அம்மா இறந்ததுக்கு அப்புறம் எங்கள் அப்பா அவங்கள ரெண்டாம் தாரமாக கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. ஏதோ அவங்களுக்கு குழந்தை பிறக்கலன்றதுக்காக என்ன அவங்க பொண்ணு மாதிரி பார்த்துக்கிறாங்க. எங்கள் அப்பாவுக்கு அவங்க ஒரு நாள் கூட நிம்மதி கொடுத்ததே இல்லை. என் படிப்பையே நிப்பாட்டிட்டாங்க. படிக்க வச்சா செலவாகும்னு என் படிப்பை படிக்காம விடாமையே பண்ணிட்டாங்க தெரியுமா? தாரா, உன் மனசுக்குள்ள இவ்ளோ வருத்தங்கள் இருக்காமா? அத்தை, இப்ப கூட எதுக்கு அவங்க இங்க வரேன்றாங்க? காசு மிச்சம் பண்ண சொல்லி கொடுக்குறாங்களாம். அந்த காசை நான் அவங்களுக்கு சிட்டு கட்ட கொடுக்கணுமா? ஐயோ, ஏன் கேட்குறீங்க? நான் உங்களுக்கு தொந்தரவு கொடுக்கக்கூடாதுன்னு தான் பூ கட்டுற வியாபாரம் இது அதுன்னு பண்ணி அவங்களுக்கு அனுப்பிட்டுருக்கேன். நீங்கள் டௌரியே இல்லாமல் வேற என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்களே, அதை வேற சொல்லி காட்டி என் மனசை மாற்றலான்னு நினச்சாங்க. எங்கள் அப்பா இவங்க பிடிவாதமாக கட்டி கொடுக்கக்கூடாதுன்னு சொன்னபோது அவர் தான் பிடிவாதம் பிடிச்சி உங்கள் வீட்டுக்கு மருமகளாக அனுப்புனாரு தெரியுமா? பாப்பா என்னென்ன கஷ்டம்லாம் அனுபவிக்கிறாரோ.
தாரா சோகம் தாங்க முடியாம ரொம்ப அழ ஆரம்பிச்சா. சுகுணம்மா அவளுக்கு ஆதரவா இருந்தாங்க, ஆறுதலும் சொன்னாங்க. தாரா, மனசுக்குள்ள எவ்வளோ கஷ்டம் இருக்கு உனக்கு. என்ன அம்மாவா பாருமா, நான் உன்னை என் பொண்ணு மாதிரி பாத்துக்கிறேன், மருமகளா இல்ல. அப்படி மருமகளும் மாமியாரும் ரொம்ப க்ளோஸ் ஆனாங்க. கொஞ்ச நாட்கள் கழிச்சு ரமன் அம்மா அவங்க வீட்டுக்கு வந்தாங்க. ரமன் அம்மாவை பார்த்ததும் சுகுணம்மாவும் உஷாரா இருந்தாங்க. ஆ சமந்தி அம்மா, எப்படி இருக்கீங்க? உங்க ஆரோக்கியம் எல்லாம் நல்லா தானே இருக்கு? எங்க இருந்து நல்லா இருக்கிறது? உங்க பொண்ணு எங்க வீட்டுக்கு மருமகளா வந்ததுல இருந்து எல்லா காசும் அவ தான் எடுத்து வச்சுக்கிறா. என் பையன் சம்பாதிக்கிறதுல எங்க கண்ணில் கூட காட்டுறது இல்லைன்னா பாத்துக்கோங்களேன். நல்ல மருமகளை தான் பிடிச்சிருக்கோம் நாங்க. எங்க வீடையே அவ எடுத்துப்பா போல இருக்கே. அதை கேட்ட ரமணம்மா தனக்குள்ளே ரொம்பவும் சந்தோஷப்பட்டுக்கிட்டாங்க. ஆ, தாராவை நான் என்னவோ ஏதோ நினைச்சா பரவாயில்லையே, சொல்லி கொடுத்தது சரியாதான் வேலை செஞ்சிருக்கு. இன்னும் நிறைய சொல்லி கொடுத்துட்டு தான் நான் இங்கிருந்து போவேன். ஆமாங்க சமந்தி அம்மா, உங்க கணவர் எங்க? நீங்க மட்டும் இங்க இருக்கீங்க? அவரு கொஞ்சம் பிஸியா இருப்பாருங்க. அப்படிங்களா? ஒன்றும் இல்லை, அண்ணன் கிட்ட முக்கியமான ஆஸ்தி விஷயத்தை பற்றி பேசணும். ஆஸ்தி விஷயமா? இப்பவே வர சொல்லி அவருக்கு தகவல் விட்டு அனுப்புறேன், இருங்க. உடனே ரமணம்மா வெளியே போய் அவங்க கணவருக்கு தெரிஞ்சவங்க மூலியமா தகவல் சொல்லி அனுப்புனாங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ள வந்தாங்க. அண்ணி, உங்க அண்ணன் நாளைக்கு காலையில இங்க இருப்பாங்க. அன்னைக்கு ராத்திரி ரமணம்மா தாரா செஞ்சிருந்த எல்லாத்தையும் சாப்பிட்டு காலி பண்ணாங்க. அவர் ரூம்லே படுத்து தூங்குனாங்க. அடுத்த நாள் காலையில விடிஞ்சுது. தகவலை தெரிஞ்சுக்கிட்டு தாராவோட அப்பா சுப்பையா என்னவோ நடந்துருச்சுன்னு நினைச்சு வீட்டுக்கு சீக்கிரமா வந்தாரு. அவரோட சம்பந்தங்களை பார்த்ததும் அவங்களுக்கு வணக்கம் வச்சாரு.
சீனையா, அம்மாடி தங்கச்சி, என் பொண்ணு தெரிஞ்சோ தெரியாமலையோ ஏதாவது தப்பு பண்ணிருந்தா மன்னிச்சிருங்க. அவ சின்ன பொண்ணு.
தாரா எந்த தப்பும் பண்ணல சீனையா. உங்க பொண்ணு தங்கமான பொண்ணு, நீங்க நல்லா வளர்த்துருக்கீங்க அவளை.
என்னோட மருமக ரொம்ப நல்ல மருமகடா, தங்கமான பொண்ணு. என் பொண்ணு மாதிரி அவ மருமக கூட கிடையாது.
சுப்பையாவோட குரல் கேட்டதும் தாரா எங்க இருந்தோ கிடுகிடுன்னு சின்ன குழந்தை மாதிரி ஓடி அவர்கிட்ட வந்தா. அவரை பார்த்தோன்னே அழுதா. அப்பா, என்னை பார்க்காம இவ்வளோ நாள் எப்படிப்பா இருந்தீங்க? உங்க மேல கோவமா இருக்கேன்.
நான் வரலான் தாமா நினைச்சேன், உங்க அம்மா தான் விடல. உன்னை பார்க்காம 2 நிமிஷம் கூட நான் இருந்ததில்ல. ஆனா இவ்வளவு மாதங்கள் நான் உன்னை பார்க்காம இருந்துக்கேன்றது எனக்கே ஆச்சரியம்தாமா.
அப்பாவும் பொண்ணும் அப்படி அன்பா பேசிக்கிட்டாங்க. அப்பா வரப்போறாங்கன்னு முன்னாடியே தெரிஞ்சுக்கிட்டு தாரா அவருக்காக விதவிதமா சமைச்சு வச்சிருந்தா. அவரை டைனிங் டேபிள்ல உட்கார வச்சு வாழை இலையில அவருக்கு டிஃபனை பரிமாறினா தாரா. அவ அப்பாவும் அவளோட பொண்ணு சமைச்சதை நல்லா சாப்பிட்டாரு. அப்பா பொண்ணு இப்படி இருக்கிறத பார்த்து சம்மந்திங்க சந்தோஷப்பட்டாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு நல்லா தூங்கி எந்திரிச்சு வந்தாங்க ரமணம்மா. டிஃபனை பார்த்ததும் கிடுகிடுன்னு ஓடி வந்து டைனிங் டேபிள்ல உட்கார்ந்தாங்க. என்ன இருந்தாலும் உனக்கு உங்க அப்பா தான் முக்கியம். எனக்கு கொடுக்காம எல்லாம் உங்க அப்பாவுக்கு கொடுத்துட்டியா? சரி, சமைச்சிருக்கத எனக்கு வெய்.
அப்படின்னு வச்சிருந்த எல்லாத்தையும் சாப்பிட்டு காலி பண்ணாங்க ரமணம்மா. ரமணம்மாக்கு ஒரு சின்ன பயம் ஒன்று இருக்கு. யாராவது இறந்து போயிட்டாங்கன்னா அவங்க வீட்டில் சமைக்கிற சமையலை சாப்பிட மாட்டாங்க. ஏன்னா அப்படி சாப்பிட்டா அவங்க ஆன்மா இவங்க கூடவே வரும்னுட்டு அவங்களோட பயம். ஆ தாரா, நல்லா தான் சமைச்சிருக்க. சக்கரை பொங்கல் சூப்பரா இருந்தது. ஐயோ அம்மா, இதெல்லாம் நான் செய்யல. பக்கத்து வீட்டு தாத்தா இறந்து போயிட்டாரு. அவரோட காரியத்துக்கு தான் இதெல்லாம் செஞ்சிருந்தாங்க. அவங்க இங்க சாப்பாடு கொடுத்து இருந்தாங்க. அது சொல்றதுக்கு முன்னாடியே நீங்க சாப்பிட்டுட்டீங்கம்மா அப்படின்னு தாரா சொன்னதை கேட்டோன்னே ரமணம்மா பயந்தாங்க. என்னது, இறந்து போனவங்க வீட்டுல காரிய சாப்பாடா இது? ஐயோ, இதை தெரியாம சாப்பிட்டுட்டேனே, இப்ப அவரோட ஆத்மா என்ன சுத்தி சுத்தி வருமே. அப்படி பயந்து போன ரமணம்மா அவங்க பேகை எடுத்துக்கிட்டு திரும்பி பார்க்காம கிடு கிடு கிடுன்னு அவங்க ஊருக்கே ஓடி போயிட்டாங்க. அதை பார்த்த தாரா சிரிச்சா.